அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நம்முடைய வறுமை நீங்கவும் பண பற்றாக்குறை தீரவும் என்ன செய்யலான்றதை பற்றி இப்போ பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். இப்போ இளம் வயதில் துறவு பூண்ட ஆதிசங்கரர் தமது துறவு நெறிக்கேற்ப நாள்தோறும் இறை வழிபாடு முடித்து பிச்சை ஏற்க புறப்படுவார். மற்றவர் இட்டதை உண்டு தம் இறைப்பணியை தொடர்வார். அம்முறைப்படி ஒரு நாள் சங்கரர் சோமதேவர் என்பவருடைய வீட்டுக்கு சென்று பவதி பிஷாந்தேகி என 3 முறை கூப்பிட்டார். சோமதேவர் அப்போது வீட்டில் இல்லை. அவருடைய துணைவியார் தர்மசீலை அங்கிருந்தார். பிச்சைக்கு வந்தவரை எட்டி பார்த்த அம்மையாருக்கு எல்லை இல்லாத வியப்பு மூண்டது. பாலசங்கரை பார்த்தவுடன் பரமேஸ்வரனே பிச்சைக்கு வந்து விட்டாரோ என்று அதிசயித்தார். ஆனால் அவரிடத்தில் பிச்சை போடுவதற்கு பொருள் எதுவும் இல்லை. கல்வியில் தேர்ச்சி பெற்றிருந்த சோமதேவர் வறுமையிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார். அவரும் சங்கரரை போலவே பிச்சை கேட்க சென்றிருந்தார். வீட்டில் ஒன்றும் இல்லை. எனவே மிகுந்த கவலையுடன் அம்மையார் சங்கரரை பார்த்து, நான் பாவியிலும் படுபாவி, பகவானே பிச்சைக்கு வந்திருக்கும் போது போடுறதுக்கு ஒன்றும் இல்லையே என ஏங்குகின்றேன், என்னை மன்னிக்க வேண்டும் என கெஞ்சினார். சங்கரரோ, அம்மையீர், அடியேனுக்கு அளிப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்று கலங்க வேண்டாம். அன்னமிட விருப்பம் இருந்தால் இல்லை என்றால் பரவாயில்லை. அன்னத்துக்கு துணையாக இருக்கும் உணவுக்கு உண்ணத்தகும் பொருள் எதுவாக இருந்தாலும், எவ்வளோ சிறிசாக இருந்தாலும் அந்த பொருள் அன்போடு கொடுங்கள் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு வீட்டில் சென்று பார்த்த அம்மையாருக்கு ஒரே ஒரு நெல்லி உலர்ந்து போயிருந்ததாம். நெல்லிக்காய் ஒரு பழைய பாத்திரத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னே போட்டு வச்சுருந்தது. அது மனத்தயக்கத்துடன் அந்த மாதரசி அந்த நெல்லிக்காயை மகான் சங்கரரின் பிச்சை பாத்திரத்தில் போட்டாராம். சந்தோஷப்பட்ட ஆதிசங்கரர், அம்மையே, அன்புடன் தாங்கள் எனக்கு அளித்து இந்த நெல்லிக்காயை விட சிறந்த பொருள் இந்த உலகத்தில் கிடையாது. அதிதிக்கு அளித்த இந்த ஆகாரத்தால் உங்களை பீடித்திருந்த வறுமை இன்றோடு அழிந்து விட்டது. இனிமேல் உங்கள் கணவர் பிச்சைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி செல்வத்துக்கு அதிதேவதையான மகாலட்சுமி தேவியாரை மனதால் நினைத்து தியானம் செய்தார். கனகதாரா தோத்திரத்தை பாடி திருமகளுக்கு வழிபாடு செய்தார். தேவி சங்கரர் முன் தோன்றி, வறுமையில் வாடிய குசேலரும் சுசிலியும் பகவான் கண்ணபிரான் திருவருளால் குபேர சம்பத்தை பெற்றார்கள். போன ஜென்மத்தில் அவங்க பெற்ற செல்வத்தால் தன்னுடைய நியமங்களை எல்லாம் மறந்து சுகபோகங்களை மனதை அலைய விட்டனர். பிச்சைக்கு வந்தவர்களுக்கு பசியாற்றாது விட்டனர். அப்பாவ வினையின் பயனாகத்தான் இந்த யுகத்தில் அவர்கள் இங்கே வறுமை கோலம் பூண்டு இருக்கிறாங்க அப்படின்னு அந்த அம்மாவை சொன்னாங்க. அந்த மகாலட்சுமி அம்மா சொல்கிறாங்களாம். இருந்தாலும் வறுமையிலும் செம்மையான மனத்துடன் சங்கருக்கு நெல்லிக்காயை பிச்சையாக இட்ட காரணத்தினால் தேவி மனம் இறங்கி அந்த வீட்டின் மீது தங்கமயமான நெல்லிக்காய்களை மழை போல பொழிந்தார். அதோடு இல்லாமல் கனகதாராவை பாடுவோர் அனைவருக்கும் தன் நல்லருள் கைகூடும் என்றும் உறுதியளித்தாராம். பொன்மாரி பொழியச் செய்த அந்த பாடல் அடுத்த பதிவில் போடுறோம். அதை தினம் ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சொல்லிட்டு வந்தால் கூட போதும், நம்முடைய வறுமை தீரும், கஷ்டம் தீரும், பண கஷ்டம் மன கஷ்டம்லாம் தீர்ந்து செல்வ செழிப்பு கூடும். அந்த பாடலை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.